ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நேற்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு 7150 ரூபாய்க்கும் சவரன் ஒன்றுக்கு 57,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்றும் கிராம் ஒன்றுக்கு 60 ரூபாய் குறைந்து 7090 ரூபாய்க்கும் ஒரு சவரனுக்கு 56,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல் நேற்று 18 கேரட் தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு 5910 ரூபாய்க்கும் சவரன் ஒன்றுக்கு 47,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்று கிராம் ஒன்றுக்கு 50 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 5860 ரூபாய்க்கும் ஒரு சவரனுக்கு 46,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை நிலவரத்தை பொறுத்தவரையிலும் கிராம் ஒன்றுக்கு 50 பைசா குறைந்து ஒரு கிராம் 99 ரூபாய்க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி பார்த்தீங்கன்னா 99,500 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.